சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் குறிப்பிடுறாரு, முதிர்ச்சியற்று அவர் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறாங்க. பாஜக ஆதரவுல
மகாத்மா காந்தி வந்து சாகு வரை உண்ணாவிரதம் போது இப்படிதான் சொன்னாங்க. ஒரு புது போற அஹிம்சை வரும்போது இதான் சொன்னாங்க. அஹிம்சை வரும்போது கட்சிக்குள்ளேயே அது வந்து கட்சிக்குள்ளேயே வந்து பல பேர் வந்து இது மிதவாதம் பயம் தீவிரவாதம் பெருசா வந்துச்சு. இது வந்து ஏற்க முடியாதுன்னு வந்துச்சு. அவர்களை வந்து அவன் நம்மளை அடிக்க வருவான், அடி வாங்கிட்டு இருக்கணுமா, என்ன பைத்தியக்காரன் வந்துச்சு. அப்ப தன்னைத்தானே வருத்திக் கொள்கிற அஹிம்சை முறைங்கிறது நம்ம நாட்டில் உள்ள பலகாலம் உள்ளது. ஒவ்வொரு தலைவர் ஒரு முன்னெடுக்கும் போது புதுசா இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, பாஜகவை ஆதரிக்கக்கூடியவங்க மோடி அவர்கள் பிரதமர் ஆகணும்ட்டே சொல்லக்கூடிய எஸ் we Sekar இப்போ ஒரு அண்ணாமலை அவர்களுக்கு பாஜகவுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஒரு ஒரு நடிப்புக்காக பண்ற மாதிரி இருக்குங்கிற ஒரு விமர்சனங்கள் வருது.
நடிப்புன்னே வச்சுக்கோங்க, நடிப்புக்குன்னே வச்சுக்கோங்க.
நகைப்புக்குரியதா மாறுற.
காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் 5 மணிக்கு முடியக்கூடிய உண்ணாவிரதம் நம்ம யாருமே நடிப்புன்னு சொல்ல. ஆர்ப்பாட்டம் மட்டும் அடுத்த அரை மணி நேரத்தில் அவங்க கூடி குழாவக்கூடிய அரசியல் கட்சியில நம்ம வந்து சொல்ல, எதிர் எதிர் கொள்கைகள் வச்சுட்டு சொல்லி கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கொள்கைகளை கேலி பண்ணல. கொள்கை முரண்னு சொல்லிட்டு அவங்க கொள்கை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நகைப்புக்குள்ளாகல. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆனா நாங்கள் திமுக கூட தொடருவோம், அது நகைப்புக்குள்ளால. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனா திமுக கூட தொடருவோம், அது நகைப்புக்குள்ளாகல. எது நகைப்புக்குள்ளாகணும் சார்? நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, எங்களெல்லாம் காப்பாத்தீங்கன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க வந்து ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லுங்க. நாங்க இந்த கூட்டணி விட்டு போக மாட்டோங்க, ஆனா நடக்கிற ஆட்சி சரியில்லைங்க. எது நகைப்புக்குள்ளாகணும்னு சொல்லுங்க. இதெல்லாம் சொல்கிறவர்கள் நகைப்புக்குள்ளாகல. ஒரு குழந்தையோட பாதிப்பை கேட்டு ஒருத்தர் போராடுறாரு, அவர் நகைப்புக்குள்ளாரு. யோசிங்க.
அதான் சார், அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர், ஒரு ஐபிஎஸ். அவர் அரசியலுக்கு வரும்பொழுது பாஜக தலைவராகும்போது ஒரு அதிரடியான அரசியல் மாற்றங்களை பாஜகவில் செய்வார், தமிழ்நாட்டு களத்தில் செய்வார்.
செஞ்சிருக்கிறார், செஞ்சிருக்கிறார், செஞ்சுக்கிட்டே வர்றார்.
ஆனால் இப்போ இந்த மாதிரியான விஷயம்
எதுக்கு பேட்டி கேட்குறீங்க அது அதிரடி இல்லைன்னு?
ஆதங்கத்தில் செய்யறதுன்னு
அதான் உங்க அதிரடின்னு எப்படி சிலம்பு சுத்தணுமா, கம்பு சுத்தணுமா, என்ன செய்யணும்? முதலமைச்சர் காரில் குறுக்கு படுக்கணுமா? என்ன அதிரடின்னு what you expecting? எனக்கு புரியலையே.
இல்லை சார், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மறியல்
அது பண்ணி நீங்க அதான் சொல்லி கவனிக்க மாட்டேன்றீங்க. அது ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த கோயம்புத்தூர் பிரஸ் மீட்ல ரொம்ப தெளிவா சொல்றாரு. பண்ணி பண்ணி களைச்சு போனோம், ஆர்ப்பாட்டம் பண்ண அனுமதி கொடுக்க மாட்டேன்றீங்க. குற்றவாளி பூரா ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்கிறான், அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போனா நீங்க வழியில மறிக்கிறீங்க. தமிழிசை அம்மா சொல்லிருக்காங்களா இல்லையா? 50 போலீஸ் சூழ்ந்து நெருக்கி நடக்க விடாம தடுக்கிறாங்க.
இல்லை.
ஏன்னா அவங்க வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. அவங்க சாலை மறியல் பண்ணல, மவுண்ட் ரோடு நிக்கல, காமராஜ் சாலையில் நிக்கல, பூந்தமல்லி சாலையில் நிக்கல, பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணல, அனுமதிக்கப்பட்ட இடத்துல போறாங்க. அந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல. அனுமதி கொடுக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்களா? தொண்டை தண்ணி வந்து பேசுவாங்க, கிளம்பி போயிருவாங்கல்ல, அதையும் கொடுக்க மாட்டேன்றீங்க. அப்ப நீங்க பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. எப்படி டிஸ்டர்ப் ஆகும்? வள்ளுவர் கோட்டம் நீங்க அனுமதிச்ச இடம் தானே. அவங்க வள்ளுவர் கோட்டம் தான் ஆர்ப்பாட்டம் சொன்னாங்க. அவங்க தமிழகம் முழுக்க சாலை மறியல் சொன்னாங்களா, ரயில் மறியல் சொன்னாங்களா, விமான மறியல் சொன்னாங்களா, போக்குவரத்து நிறுத்தம் சொன்னாங்களா? பப்ளிக் என்ன டிஸ்டர்பன்ஸ் வந்து அதே நீங்க பண்ணி. அப்ப ஒரு அரசியல் கட்சியுடைய அடிப்படை கடமையா இருக்கக்கூடிய மக்களுக்காக குரல் கொடுக்குற அனுமதிக்க மாட்டீங்க. சாமானிய மக்களுடைய இயல்பு சுதந்திரமா நடமாட முடியாது. ஒரு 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 குழந்தை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள இருக்க முடியல பாதுகாப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேம்பஸ்குள்ள உங்களுக்கு 70 கேமரா இருக்கு, 58 ஒர்க் பண்ணுது, 11 வாயில் இருக்கு, 6 திறந்து இருக்கு, 5 பூட்டி இருக்கு, 140 செக்யூரிட்டி இருக்கு. இவ்வளவு இருந்து ஒரு பொண்ணை வந்து பகிரங்கமா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு போறான் ஒருத்தன். அப்ப நம்ம எங்க இருக்கோம்? அப்ப இந்த இடத்த நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமா? வள்ளுவர் கோட்டத்துக்கு யாரும் போகாதீங்க ஃபோக்கஸ் பண்ணணுமா?
அப்ப எங்க உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கு? அதுதான் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவருக்கு அது வருது. இன்னொன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், திரு அண்ணாமலைக்கு ஒரு சென்டிமெண்டலான ரீசன் இன்னொன்று இருக்கு, நீங்க ஞாபகம் இருக்காது உங்களுக்குலாம். அண்ணாமலையோட கெரியர்ல அவர் எஸ்பியா இருந்தபோது, உடுப்பின்னு நினைக்கிறேன், if I'm not wrong, அவர் வந்து எஸ்பியா இருந்தபோது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த குழந்தை இதே மாதிரி பாலியல் வன்முறை செய்யப்பட்டு கொல்லப்பட்டுருச்சு. என்னடா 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 சொல்லி பதறிச்ச ஒரு சின்ன பையன் ரொம்ப ஆவேசமா இருக்கிறாரு, அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி அவர். என்னன்னு பார்த்தா அந்த ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் எஜுகேஷன் நடத்துறாங்க. கம்ப்யூட்டர் மொத்தமே 2 கம்ப்யூட்டர் தான் இருக்கு. ஒரு ஸ்கூலுக்கு பூரா நடத்தணும். அப்ப ஷிஃப்ட் மாதிரி நடத்துறாங்க. அப்ப 7 மணிக்கு தான் கிளாஸே முடியுது. 7 மணிக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள வந்து போகும்போது 9 மணி 10 மணி ஆயிடுது. அப்ப அந்த அன்டயத்துல போகும்போது சமூக விரோதத்தை பயன்படுத்தி அந்த பிள்ளைய பாலியல் வன்முறை செய்றாங்க, கொன்னுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பள்ளி கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாரு, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரு, இதெல்லாம் வேற விஷயம். அப்ப அந்த அழியாத தாக்கம் அவர் மனசுல நிற்குது. என்னடா மோசமான ஒரு சமாச்சாரம் பண்ணிவிட்டாங்க, நம்ம இருக்கிற ஒரு புள்ள வந்து பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலையா அப்படின்னு. அதே தான் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்ப அந்த சென்டிமெண்ட் திரும்பி ஒரு புள்ள காலேஜ் கேம்பஸ்குள்ள இருக்க முடியல, ஒரு புள்ள பள்ளிக்கூடம் போயிட்டு வர முடியல. அப்ப என்ன நம்ம செய்யறோம்? அப்ப நீ விமனா இருந்தா உன்னை நான் வந்து பாலியல் வன்முறை செஞ்சிருவேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் கொடுக்குறோம். அப்ப அந்த ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. ரொம்ப சரியா, ரொம்ப நியாயமா, ரொம்ப ஆக்ரோஷமா, ரொம்ப ஆவேசமா, ரொம்ப சரியா, பர்ஃபெக்ட்லி.
ஆனா சார் இப்போ அது கிண்டலுக்குள்ளாக்குது இல்லை சார்?
கிண்டலுக்கு உள்ளாகிறவங்களை வெக்கப்பட சொல்லணும், வேதனைப்பட சொல்லணும். பாலியல் வன்புணர்ச்சி செய்யறதை வந்து கிண்டல் பண்றதுக்கு துப்பு இல்லை, அதை கேலி பண்றதுக்கு துப்பு இல்லை, அதை விமர்சனம் பண்றதுக்கு துப்பு இல்லை, அவங்களை கேள்வி கேட்க துப்பு இல்லை. எப்படி அந்த பெண் அங்க அத்தனை மணிக்கு போச்சுன்னு வரைக்கும் கேள்வி கேட்கிறவங்க கிளம்பிட்டாங்க சமுதாயத்துல. என்னுடைய வீட்டு பிள்ளையா இருந்தா, உங்களுடைய வீட்டு பிள்ளையா இருந்தா, சமுதாயத்தில் இருக்க நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா ஒத்துக்கிடுவாங்களா அதை? அந்த பிள்ளை இப்படி போகுது, நீங்க போக கூடாதா, கேம்பஸ்குள்ள இருக்கக்கூடாதா? அதே மாதிரி ஒரு பையனை கேட்டிருக்கீங்களா?
இல்லை சார், இந்த போராட்ட வழிமுறை
உங்களை ஒரு ராத்திரி 12:30 மணிக்கு, ராத்திரி 12:30 மணிக்கு ஒரு பையன் தேட்டருக்கு போனது அந்த சமுதாயத்தில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஒருத்தர் ஒரு குடும்பத்துல, ஒரு சமுதாயத்துல, ஒரு வெளியில ஒரு அரசியல்வாதி, ஒரு போலீஸ்கார் 12:30 மணிக்கு வெளியில சுத்திட்டு இருக்காங்க, யாரா கேட்டிருக்கீங்களா? அப்ப பொம்பளை பிள்ளை சுத்தக்கூடாதா? அந்த பிள்ளை எங்க ஊர் சுத்திச்சா? ஊர் சுத்தவே உரிமை இருக்குன்றேன் ஒரு பார்ட். அந்த பிள்ளை கேம்பஸ்குள்ள இருக்கு, காம்பவுண்டுக்குள்ள இருக்கு, அதை நீங்க கேள்வி கேட்பீங்களா? அவன் பாலியல் வன்முறை செய்வன கேள்வி கேட்க மாட்டீங்க. எங்க போகுது உங்க பார்வை? அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு?
இல்லை சார்,
நீ வெளியே வந்தா உன்னை பாலியல் வன்முறை செய்வோம் அப்படியா? வீட்டுக்குள்ள பூட்டிக்கணுமா? நீங்க அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னாச்சு இப்ப உங்களுக்கு? அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள இருக்க முடியல ஒரு பொண்ணு. என்ன விரும்புறீங்க நீங்க? எப்படி நீங்க இந்த சமுதாயத்தில் கேள்வி எழுப்புவீங்க? முதல்ல 21ஆம் நூற்றாண்டுல 2024 டிசம்பர்ல எப்படி கேள்வி எழுப்புவீங்க?
இல்லை சார், அதெல்லாம் கேள்வி எழுப்பணும், அதெல்லாம் கண்டிக்கணும், அதுக்கு எதிராக நிற்கணும்.
கேள்வி எழுப்புறாங்க. பாலியல் வன்முறை செய்தவனை விமர்சனம் பண்ண, கேலி பண்ண, கண்டிக்க, தண்டிக்க துப்பு இல்ல. நம்ம வந்து அது ஆர்ப்பாட்டம் பண்ற கேள்விக்குள்ளாமா உங்களுக்கு?
இல்லை ஆர்ப்பாட்டம் பண்றதோ இல்லை இதுக்காக மௌன ஊர்வலம் போறதோ மெழுகுவர்த்தி ஏத்துறதோ
2 மணி நேரம் உண்ணாவிரதம், கால் அடையாள உண்ணாவிரதங்கிற காமெடி எவ்வளவு நடக்குங்க தமிழ்நாடு நீங்க பார்த்தது இல்லையா? காலைல டிஃபன் சாப்பிட்டு வந்து சாயந்தரம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இடையில ஒரு கேப் போட்டு நடுவில் அது பின்னாடி பின்னாடி டாஸ்மாக் கடை போயிட்டு இருந்தா நீங்க பார்த்தது இல்லையா தமிழ்நாட்டில்? நீங்க பார்த்ததுல சொல்லுங்க, உங்க கெரியர்ல நீங்க கவனிச்சதுல சொல்லுங்க, எஸ் நோ சொல்லுங்க சார். அப்புறம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்புடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம்.
நடந்திருக்கு சார், நடக்குது.
ஒரு மனுஷன் தானே தானே சாட்டை அடிச்சுக்கிறான்னு அது காமெடி பண்ணுவீங்களா?
10 மணிக்கு ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சுட்டு இப்ப 5 மணிக்கு முடிச்சுட்டு நடுவில் வந்து ஜூஸை குடிச்சுட்டு பின்னாடி போய் டாஸ்மாக் கடையில் உட்காந்து ஒரு வாழைப்பழம் குடிச்சு சாப்பிட்டுட்டு இப்போ கடையில் பூரா ஒரே கூட்டம். அப்படி வந்து மதுவிலக்கு போராட்டம் நடத்துறாங்க, உண்ணாவிரதம் நடத்துறாங்க. அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் அப்படிம்பீங்க. ஒருத்தர் உங்களுக்கு சொல்லாம நான் எனக்கு சொல்லிக்கிறேன்னு சொல்லி சாட்டை அடிச்சா நீங்க வந்து கேலி பண்றீங்க. கேலி பொருளா எப்படி கேலி பொருளா வரும்? You people are trying that. இந்த சமுதாயத்துக்காக ஒருத்தர் கிளம்புறான்னா அவனை வந்து எதிர்த்து பாரு, எதிர்த்தா மடிய மாட்டான், கேலி பண்ணிப்பாரு. இந்த டாக்டிஸ் ரொம்ப பழசுங்க, ரொம்ப பழசு இந்த டாக்டிஸ்.